சாமி சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கும். திருநாவுக்கரசு சுவாமிகள் அருளிய தேவாரம் பகுதி 2 பார்த்துட்டு வரோம். அதில் திருவாரூரில் 11, 61ல் 11 பதிக வரலாறு அப்பர் பிரானின் 5ஆம் திருப்பதிகம் இது. திருச்சிற்றம்பலம். திருநாவுக்கரசப்ப சுவாமிகளே போற்றி போற்றி. திருமுறையில் 5ல் 7, திருக்குறுந்தொகை பெரிய புராணத்தில் 219ல் 226. திருச்சிற்றம்பலம். கொக்கரை குழல் வீணை கொடு கட்டி பக்கமே பகுவாயான பூதங்கள் ஒக்க ஆடல் உகத்துடன் கூத்தராய் அக்னியோடு அரவ ஆர்ப்பர் ஆரூராரே. கொக்கரை குழல் வீணை கொடுகட்டி ஆகிய இசைக்கருவிகள் கொண்டு இயக்கியும் அருகில் நிற்கும் பூத கணங்களோடு ஆடியும் மகிழ்பவர் உருத்தாட்ச மாலையையும் அரவினையும் பூண்டு விளங்குபவர் திருவாரூர் பெருமானாவார். எந்த மாதவம் செய்தனை நெஞ்சமே பந்த வீடவையாய் பாராபரன் அந்தமில் புகழ் ஆரூர் அறநெறி சிந்தையுள்ளும் சிரத்துள்ளும் தங்கவே. நெஞ்சமே நீ எத்துணை மிக்கம் நற்றவம் புரிந்தனை இப்பிறப்பில் பாசம் பற்றி ஆட்கொண்டு அருள்பவராகி பின் மறுமையின் வீட்டின் இன்பமும் நல்குபவர் சிவனன்றோ. இப்புகழ் கொண்ட ஆரூர் பிரான் அறநெறியில் வீற்றிருப்பார். இவரை நீ சிந்தையுள் கொண்டுள்ளாய் இன்றியமையாய் தனிப்பெரும் பொருளாக கொண்டுள்ளன. என்ன புண்ணியம் செய்தனை நெஞ்சமே. திருவலம் சுழி ஆளுடை பிள்ளையார். பந்தம் வீடலையாய் பராபரன் பந்தமும் வீடும் ஆயவன் இறைவன் பந்தமும் வீடும் படைப்போர் காண்கன்னு திருவண்ட பகுதி. பந்தமாய் வீடும் ஆயினாருக்கு திருப்பொற்கண்ணம். திரோதான சக்தியாய் நின்று உலக பந்தத்தில் ஈடுபடுத்தி வினை கழிவு செய்து பின் அருட் சக்தியாக மாறி வீடு பேற்றுக்கு அருள்பவன். வண்டுலா மலர் கொண்டு வளர் சடைக்கு இண்டை மாலை புனைந்தும் ராப்பகல் தொண்டராகி தொடர்ந்து விடாதவருக்கு அண்டம் ஆளவும் வைப்பவர் ஆரூராரே. வண்டுகள் இசைத்துச் செல்லும் தேனிறைந்த மலர்கள் அமைந்த இண்டை மாலையும் சூடியும் இரவும் பகலும் அகலாது அணுக்கத் தொண்டுகள் இடையூறின்றி செய்யும் அடியார்களுக்கு அண்டங்களை ஆளும் பெரும் பதவியை தருபவர் ஆரூர் இறைவரே. துன்பெல்லாம் அறநீங்கி சுபத்தராய் என்பெல்லாம் நெக்கு ராப்பகல் ஏத்தி நின்று இன்பராய் நினைந்து என்றும் இடையரா அன்பராம் அவர்க்கு அன்பர் ஆரூராரே. ஆரூர் பெருமான் தன்பால் அன்பு கொண்டு இரவும் பகலும் வணக்கம் செய்யும் அடியார் பெருமக்களுக்கு நல்லன்பராவார். இத்தகு நிலையில் எலும்பும் உருகுமாறு பக்தி பெருக்கால் வாழும் தூயோருக்கு இடரிலா இன்ப வாழ்வு அமையவும் நல்ல சுபமங்கலங்கள் இப்பிறப்பிலேயே அமையச் செய்பவர் ஆரூராரே. முருட்டு மெத்தையில் முன்கிட தாமுனம் அரட்டர் ஐவரை ஆசரு திட்டு நீர் முரட்டடித்தவர் தக்கன்றன் வேள்வியை அரட்டடக்கி தன் ஆரூர் அடைமீனே. ஈமக்கிடங்கில் கையில் கிடத்தும் முன் அடங்கப் பெறா ஐம்புலன்களையும் குற்றமற களைந்து முரட்டுத்தன்மை கொண்ட அத்தகன் வேள்வியை அடக்கியவனான சிவனார் உறையும் இடம் ஆரூரே. அவரை சென்று தொழுது உய்மீன். முரட்டு மெத்தைனா முரட்டுத்தன்மை வாய்ந்த படுக்கை, ஈமப்படுக்கை. அன்றறிவாம் எண்ணாது அறம் செய்தல் போல் யாக்கை நிலையாமை நினைவு கொண்டு இப்போதே ஆரூரை அடைந்து வழிபடுக. எம்மை யாரிலாயானும் உளேனெம் எம்மை யாரும் இது செய்ய வல்லரே அம்மையார் எனக்கு என்றென்றும் அரற்றினேற்கு அம்மை யாரை தந்தார் ஆரூர் ஐயரே. இத்திருப்பாடல் நாயனாரின் இளமை கால நிகழ்வினை படம் பிடித்து காட்டுதல் போல அமைந்துள்ளது. வரலாற்று காப்பியமான பெரிய புராணத்துள் தெய்வ சேக்கிழார் சுவாமிகள் எத்துணை அளவு அனைத்தினையும் நுணுகி நுணுகி ஆராய்ந்து வரலாறு கூறியுள்ளார் என்பது நமக்கு புலனாகும். திலகவதியார் உயிர் தாங்கும் செய்தியை கூறும் திருப்பாடலுக்கு இப்பாடல் அகச்சான்றாய் உள்ளதாய் உணர்க. கல்வெட்டுகள் மூவர் பெருமக்களின் தெய்வ திருப்பாடல்கள் போன்ற பல நிலைகளை நன்கு கற்றுணர்ந்து காப்பியம் அமைத்தனர் பெருமானார் என்பதை உணரலாம். எம்மை காக்கும் நிலை கொண்ட தாயும் தந்தையும் இலராயினர். யானும் தனித்து வாழும் நிலை கொண்டிலேன். எனக்கு முன்னே தோன்றிய தமக்கை திலகவதியாரும் எனக்கு துணையாய் அமைபவரும் அவரும் தம் உயிரை விட துணிகின்றார். என் செய்வேன் கேட்பாரற்று காப்பாராயினும் இருந்திடல் ஒல்லுமோ? இன்னமும் பன்முறை வாழ்விட்டு அரற்றி அடியவனுக்கு ஆரூர் பெருமான் என் வாழ்வினை உயர்த்திட கொன்னே நின்ற புற சமயத்து நின்று வீடு நெறி செல்ல தடுத்தாட்கொள்ள எம் தமக்கையினாரை இருமுதுகராக ஆசானாக கேளீரான அமைத்த நிலையினை நான் என்னன்பேன். தண்டவாளியை தக்கன் வேள்வியை சென்றது ஆடிய தேவரகண்டனை கண்டு கண்டியவள் காதலித்து அன்பதாய் கொண்டியாவினவற்றும் கென்றவன் கோதையே. இறைவன் தீயோரை தண்டித்து அருள் செய்பவர். தக்கனின் வேள்வியை அழித்து வெற்றி கண்டவர். இப்பிரானின் மீது மகிழ்ந்து மங்கையொருத்தி அன்பும் காதலும் கொண்டு தன்னை மறந்த நிலையை கொண்டனால் இச்செய்யில் செவிலித்தாய் தன் மகளை நோக்கி கூறிய கூற்று.
இவள் நமை பல பேசத் தொடங்கினாள். அவனவன் மன்றினில் ஆறும் ஆரூர் அரணினும் பவனி வீதி விடங்கனை கண்டிவள் தவணியானிவாறு என்றன் தையலே. செவிலித்தாய் தலைவனின் காதல் ஒழுக்கத்தை நற்றாய் அறத்தோடு நின்று உணர்த்துவது வீதி விடங்கர் திருவீதியில் உலா வருவதைக் கண்டு பெண்ணொருத்தி தன்னை மறந்தால் சுற்றியுள்ளோரை ஒரு பொருட்டாக எண்ணாமல் பெருமான் புகழினை பேசத் தொடங்கினால் அவளின் தெய்வ பற்றானது தீயை போல கொழுந்து விட்டு எரியத் தொடங்கியது. நீரை செஞ்சடை வைத்த நிமலனார் காரர் தம் இடற்றால் கனல் வாயர ஆரத்த உறையும் மணி ஆரூரை தூரத் தொழுதெழவார் வினைத்தோழியே. கங்கையை சடையில் கொண்டவரும் திருநீலகண்டவரும் அரவினை ஆரமாக கொண்டவருமாகிய பெருமான் உறையும் ஊர் ஆரூரே. இத்தலத்தை தொலைவிலிருந்தே தொழுவார்கள் வினைகள் கெடுமே. உளமே ஒரு உறுதி உரைப்பான் வெள்ளம் தாங்கு விரிசடை வேதியன் அல்லல் நீர்வயல ஆரூர் அமர்ந்த எம் வள்ளல் சேவடை வாழ்த்தி வணங்கிடே. உள்ளம் உனக்கு யான் உறுதி ஒன்றினை உரைக்கப் போகிறேன். சிவனார் கங்கையை சடையில் கொண்டவர், மறையாக அதன் பொருளாகவும் விளங்குபவர். சேறு நிறைந்த வயல்கள் சூழ்ந்து விளங்குகின்ற ஆரூரில் விளங்குபவர் எம் வள்ளல். அவரின் திருவடியை வாழ்த்தி வணங்குவோமாக. விண்ட மாமலர் மேலுரை வானோடும் கொண்டல் வண்ணனும் கூடி அருகிலா அண்டவாணன் தன் ஆரூர் அடித்தொழ பண்டை வல்வினை நில்லாம் பறையுமே. விரிந்து பறந்து நிற்கும் தாமரை மலர் மேல் விளங்கும் நான்முகன் மேகம் போன்ற கரிய வண்ணம் கொண்ட திருமாலாகிய இருவரும் சேர்ந்து தேடிச் சென்ற போது காண்பதற்கு அரியா இறைவன் அண்டங்கள் தோறும் நிறைந்து நிற்கும் பேரொருவானான். அப்பெருமானுக்கு உரியதாய் விளங்கும் ஆரூர் அப்பிரானின் திருவடியை போற்றி வணங்கினால் வன்வினைகளும் நமக்கு பறந்தோடும். மையுலாவிய கண்டம் தன் அண்டம் தன் கைலாய் உளவிய சூலம் தன் கண்ணுதல் ஐயன் ஆரூர் அடித்தொழுவாருக்கெல்லாம் உய்யலாம் அல்லல் ஒன்றிலை காண்பினேன். சிவனார் கரிய கண்டத்தார் அண்டங்கள் யாவும் நிறைந்திருப்பார். கையில் சூலப்படையினர் நெற்றிக்கண்ணர் ஆரூரின் தலைவர். அவரை தொழுவாருக்கு இவ்வுலகில் எவ்வித துன்பமும் இல்லை. இவர்களுக்கு வினை வயத்தால் எய்யக்கூடிய எவ்விதம் துன்பமும் இல்லை. திருச்சிற்றம்பலம்.